பேலியகொட மீன் சந்தையை சுற்றி பதற்றத்தை ஏற்படுத்திய பாதாள உலக கும்பல் தலைவர் பழனி ரமேஷின் நிதி ஒப்பந்தத்தின் பெயரில் ஞானரத்ன மாவத்தையில் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருந்த போது நபர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாதாள உலக கொலையாளிகள் இருவர் பிரபு என்ற நபரை சுட்டுக் கொன்றதோடு மற்றொருவரை பலத்த காயப்படுத்தி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று காலை நடந்த இந்த தாக்குதலின் இலக்கு பாதாள உலக தலைவர் புக்குடு கண்ணாவின் கும்பலின் நெருங்கிய சகா என்பது போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புக்குடு கண்ணாவின் பிரிவினருக்கும் பழனி ரமேஷின் பாதாள உலக கும்பலுக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவும் பகை இந்த தாக்குதலுக்கு வழி வகுத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதற்கு தேவையான வாடகை துப்பாக்கி ஏந்திய நபர்களை நியமித்து தாக்குதலை வழிநடத்தியது கஞ்சிப்பானை இம்ரானின் குழுவாக இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தாக்குதலில் கொல்லப்பட்ட பிரபு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளே சாரங்கவின் மைத்துனரின் கொலைக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். இதன் பின்னர் பாதாள உலக கும்பலின் இலக்காக மாறிய நாற்பது வயது பிரபு பேலியகொட மீன் சந்தையில் உள்ள ஒரு கடையில் பணிபுரிந்துள்ளார். நேற்று காலை மீன் சந்தைக்கு எதிரே உள்ள ஒரு கடையில் உணவு வாங்க வந்தபோது துப்பாக்கிதாரிகளால் அவர் தாக்கப்பட்டார். மோட்டார் சைக்கிளில் வந்த துப்பாக்கிதாரிகள் பிரபுவை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டதில் அவர் படுகாயமடைந்தார். துப்பாக்கிச்சூடு நடந்த நேரத்தில் மீன் சந்தை வளாகத்திற்கு முன்னால் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பேலியகுடையைச் சேர்ந்த ஒருவரும் காயமடைந்தார். தாக்குதல் நடந்த நேரத்தில் பேலியகொட பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டதால் சிசிடிவி கருவிகள் இயங்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனவே தாக்குதலின் எந்த காட்சிகளையும் பெற முடியவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று மதியம் பிரபு உயிரிழந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் குறித்து தகவல் கிடைத்த உடனேயே பேலியகொட குற்றப்பிரிவு பணிப்பாளர், தலைமை போலீஸ் ஆய்வாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். தாக்குதல் நடந்த இடத்திலிருந்து பல வெற்று டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டா உரைகளை போலீசார் மீட்டுள்ளனர். தாக்குதலுக்கு பிறகு அங்கு விழுந்த பல டி ஐம்பத்தி ஆறு தோட்டா உரைகளை தாக்குதல்தாரி எடுத்துச் சென்றதாக போலீசார் கூறியுள்ளனர். இதன் பின்னணி குறித்து போலீசார் மற்றும் குற்றப்பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.